வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு resale flat, Villivakkam, near railway station and subway. அதே மாதிரி இப்போது புதுசாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம மெட்ரோ ஸ்டேஷன். நல்ல ஹாட் ஏரியா தான் இது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ரீசேல் ஃப்ளாட்டு தான். 12 வருஷம் old, but single bedroom flat. ஜென்ரலாக இப்போ எந்த பில்டருமே சிங்கிள் பெட்ரூம் போடுறதில்ல. இது பழைய ஃப்ளாட்டுங்க தான் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன பட்ஜெட்டில் ஃப்ளாட்டு வேணுன்றவங்க, அதுவும் வில்லிவாக்கத்தில் இப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட் 9000 போகுது, ப்ளஸ் ஜிஎஸ்டி, கார் பார்க்கிங் அதெல்லாம் போட்டால் 10,000 ரூபா வந்துடும். அப்படி பார்க்கும்போது இது வந்து பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டிங்க. Lift இருக்குது, ஓப்பன் கார் பார்க் இருக்குது. திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், இந்த ஃப்ளாட்டுக்கு Lift இருக்குது, ஓப்பன் கார் பார்க் இருக்குது. 560 square feet flat area. UDS வந்து 280 square feet, almost 50% இருக்கும். இது வந்து ஒரு second floor flat, west facing, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. உங்களுக்கு எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது உள்ளேயே. உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, ஒரு சின்ன கம்யூனிட்டி ஹாலு எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு டீசென்ட் க்ரௌடு, எல்லாமே ஒரு நல்ல மிடில் கிளாஸ், நல்ல டீசெண்டான பசங்க எல்லாம் ஃபேமிலிஸ் இருக்கிற இடம் தான். எல்லாம் அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு மேனேஜரை போட்டு நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லா ப்ளம்பர்ஸு, எலக்ட்ரிஷியன்ஸ் எல்லாமே இன்னஹவுஸ்லேயே தங்குறாங்க. உங்களுக்கு 24 ஹவர்ஸு சர்வெண்ட் மெய்ட்ஸும் அங்கே அவைலபிளாக இருக்காங்க. ஓரளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் இது. அதே மாதிரி போக்குவரத்துக்கும் ரொம்ப சௌரியமான இடம். சப்வே பக்கத்தில் பஸ் சர்வீசஸும் இருக்குது. அது போக உங்களுக்கு ட்ரெயின் ஸ்டேஷனும் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ரிப்பீட் பண்ணுறேன், 560 square feet, single bedroom, second floor, west facing, 280 square feet UDS இருக்குது. ஓப்பன் கார் பார்க் இருக்குது, இதுக்கு லிஃப்ட்டும் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணுன்னாலும் நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இந்த ஃப்ளாட்டோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 35 லட்சம் கோட் பண்ணுறாங்க. மினிமமாக நெகோஷியேட் பண்ணி தரலாம். இந்த ஃப்ளாட்டு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.